இந்தியாவிற்கான பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவிற்கான புதிய பிரதமர் யார்? மோடியே தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக வருவாரா, அல்லது மோடியை நாங்கள் வீழ்த்தி புதிய பிரதமரை உருவாக்குவோம் அப்படி என்று இந்தியா கூட்டணி ஒருபுறம் தேர்தலை எதிர்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் மும்முனை போட்டி நிலவுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியாகவும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணியாகவும், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணியாகவும் இருக்கிறது. இதில் யார் வெற்றி அடைய போகிறார்கள் அப்படி என்பது மக்களாகிய உங்கள் கையில் வைக்கப்படுகிற அந்த மை, நீங்கள் வாக்கு போடுகிற அந்த வாக்கு, இவற்றின் அடிப்படையில் தான் தெரிய வரும். ஆனால் அதற்கு முன்பாக இன்றைக்கு நாம் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் எப்படி கள நிலவரம் இருக்கிறது என்பதை நாம் ஒரு ஆய்வாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சிதம்பரம் அப்படி என்று சொன்னாலே முதலாக ஞாபகத்திற்கு வருவது சிதம்பரம் நடராஜர் கோயில். அதற்கு அடுத்ததாக ஞாபகம் வருவது என்றால் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி என்றால் அங்கே அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் வேட்பாளராக களமிறங்குகிறார். அதாவது இந்த முறையோடு சேர்த்து அவர் ஆறாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலில் சிதம்பரத்தில் போட்டியிடுகிறார். ரெண்டாயிரத்தி அந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது சிதம்பரத்தில் மிகவும் ரொம்ப நெருக்கடியான ஒரு நிலையில்தான் அண்ணன் திருமா அவர்கள் வெற்றியை சுவைத்தார். தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு பாராளுமன்றத்திலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணியும் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு, அதிகபட்சம் மூன்று நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கும் பொழுது சிதம்பரத்தில் மட்டும் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் குறைந்தபட்ச வாக்குகளான மூவாயிரம் வாக்குகளுக்கு உள் வாங்கி அவர் வெற்றி பெற்றார். அவ்வளவு ஒரு கடினமான போராட்டம் அவர் வெற்றி பெறுவதற்கு. அதே நிலை நீடிக்குமா, இல்லை அதை விட ரொம்ப கடினமாக இருக்குமா அப்படி என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கொண்டால் ஆதி திராவிட மக்களும் வன்னிய இன மக்களும் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கு யார் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி என்பதை தீர்மானிக்கிற ஒரு சக்தியாக இந்த இரண்டு பிரிவுகளுமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு தற்போது கூட்டணி வைத்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மிக வலிமையான ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கொள்கை கூட்டணியை களமிறக்கி இருக்கிறது. இந்த நிலையில் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரத்தில் இரண்டாம் தற்போது நடைபெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்கிறது, கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் வன்னிய மக்கள் பாமக பாஜகவோடு சென்றதை வெளிப்படையாக அவர்கள் ரசிக்கவில்லை என்றுதான் நமக்கு கருத தோணுகிறது. அதற்கு முக்கிய காரணம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை தராமல் மறுத்தது பாஜக.
அதாவது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது பாஜக. ஆனால் அதற்காக போராடிய ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் தான். பாமக வந்து வன்னிய மக்களுக்கு துரோகத்தை இழைத்த பாஜகவோடு கூட்டணி அமைத்திருப்பது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அதிருப்தி நிச்சயமாக அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களுக்கு வாக்குகளாக மாறுமா அப்படி என்பதையும் உறுதியாக நாம் சொல்ல முடியாது. காரணம், அங்கே போட்டியிடப் போவது பாஜக. முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிதம்பரத்தில் போட்டியிட சொல்லி பாரதிய ஜனதா கட்சி வற்புறுத்தியும், ஆனால் ஐயா Dr. Ramadhass அவர்கள் அந்த தொகுதியில் அவர் வேண்டாம் என்று கூறிவிட்டார். காஞ்சிபுரம் தொகுதியில் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று மிக கட்டாயமாக கராரா சொல்லிட்டார். அதற்கு காரணம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை தெரியாம நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? எதற்காக அவர் சிதம்பரத்தை புறக்கணித்தார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய கணிப்பு என்னவாக இருக்கும் என்றால், அங்கே போட்டியிடுவது விடுதலை சிறுத்தைகள், பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் நேரடியாக ஒரு களத்தில் இறங்கும் போது அங்கே மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகள் நிலவக்கூடும். ஆக அந்த சர்ச்சைகளை நாம் தடுப்போம் அப்படின்னு ஒருவேளை அவர் எண்ணி இருக்கலாம். நீங்க கேட்கறது விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் போட்டியிடுகிறது, அங்கே பாமக போட்டியிடுகிறது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனால் விழுப்புரத்தில் போட்டியிடுவது துரை ரவிக்குமார் அவர்கள், ஆனால் சிதம்பரத்தில் போட்டியிடுவது அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். ஆக அந்த இடத்தில் களப்பணி என்பது ரொம்ப உக்கிரமா இருக்கும். அது பாமகவும் சரி விடுதலை சிறுத்தைகளும் சரி ரொம்ப வேகமாக அவர்கள் களப்பணி செய்வார்கள். இந்த நேரத்தில் அசம்பாவிதங்கள், இதற்கு முன்னாடி நமக்கு நிறைய சம்பவங்கள் உதாரணங்கள் இருக்கிறது. பல வீடுகள் கொளுத்தப்பட்டிருக்கிறது, பல பல பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த அசம்பாவிதத்தை தடுக்க ஒருவேளை ஐயா ராமதாஸ் அவர்கள் நினைத்திருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வன்னிய மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு போனதை அவர்கள் ரசிக்கவில்லை. அவர்கள் உணர்வு உணர்வுபூர்வமாக பாமா பாமகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு நினைத்தால் கூட அவர்கள் போட்டியிடுகிற அந்த பத்து தொகுதியில் மட்டும்தான் அவர்கள் வாக்கு அளிப்பார்கள். ஆனால் மற்ற தொகுதியில் பாஜக போட்டியிடுகிறது, நாம் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிறோம், அந்த பிடிப்போடு கொள்கை பிடிப்போடு நாம் வாக்களிக்க வேண்டும் அப்படி என்றால் நிச்சயமாக அவர்கள் வாக்கு அளிக்க மாட்டார்கள். அதற்கு முக்கிய காரணம் பாஜக வன்னிய இன மக்களினுடைய துரோகி. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு வராமல் தடுத்தது பாஜக. அதாவது தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்ன போது அது அப்படியெல்லாம் நடத்த முடியாது, நடத்தினால் தமிழ்நாட்டில் கலவரம் வரும் அப்படி என்று கூறியவர் தான் Annamali. Annamali இருக்கிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படி என்றாலே அதற்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு கட்சினா அது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் சாதிவாரிய கணக்கெடுப்பு நிச்சயம் நடத்தப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்போ வன்னிய இன மக்கள் இந்த இரண்டு ஒப்பீடுகளையும் பார்த்து நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க விரும்பினால் சிதம்பரத்தில் அண்ணன் தொல் திருமா அவர்களுக்கு அவர்கள் வாக்களிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம், வெளிப்படையாகவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட வேண்டிய அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்த போது அது உச்ச நீதிமன்றத்தில் செய்து போய் மனு போட்டு அதற்காக வழக்காடி போராடி போராட்டங்கள் நடத்தி வாங்கி கொடுப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். இது வன்னிய இன மக்களுக்கு நன்றாக தெரியும். வெறுப்பு அரசியலை அண்ணன் திருமா அவர்களை ஒரு வெறுப்பு தலைவராக வன்னிய இன மக்களிடத்தில் எப்படியாவது கொண்டு சேர்த்து விட வேண்டும் அப்படி என்று பாஜக என்ன திட்டம் தீட்டினாலும் அதற்கு மயங்குகிற மயங்கி போகிற இடத்தில் வன்னிய சொந்தங்கள் இல்லை. ஆக சிதம்பரத்தில் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களுக்கு மிக அதிகப்படியான வாக்குகள் வன்னிய இன மக்கள் செலுத்த வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அப்படி என்பது கள பார்வையில் நமக்கு தெரிய வருகிறது. காரணம், அங்கு பாமக போட்டியிடவில்லை, பாஜக தான் போட்டியிடுறாங்க. இப்படி இருக்கும்போது இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. போன தடவை அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரத்தில் போட்டியிட்ட போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே சரிவர வேலை செய்யவில்லை. இதுவும் அவருடைய அந்த வாக்கு விகிதம் குறைந்ததற்கு மிகப்பெரிய காரணம். ஆக இந்த முறை தளபதியார் அவர்கள் மிக கண்டிப்புடன் சொல்லியிருக்கிறார், நீங்கள் களத்தில் மிகவும் உறுதுணையாக இருந்து திருமா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு கட்டளையோடு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர் அனைவருக்குமே சரி, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளருக்கு கடுமையான உத்தரவுகள் அவர் இட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியும் ஒழுங்காக வேலை செய்தால் வன்னிய மக்கள் நிச்சயமாக அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அவர் வெற்றி பெறுவது மிக எளி எளிமையாக வெற்றி பெற்று வரக்கூடிய ஒரு கால சூழ்நிலை தான் தற்போது நிலவி வருகிறது. இதையெல்லாம் மனசுல வச்சுதான் ஐயா ராமதாஸ் அவர்கள் சிதம்பரம் தொகுதி நமக்கு தேவையில்லை அப்படி என்று புறக்கணித்திருப்பார் என்பது என்னுடைய அனுமானம். பாஜகவோடு பாமக கூட்டணி போனது அவர்களுடைய கட்சி விவகாரம், அதில் நாம் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது, அதை விமர்சனம் செய்ய வேண்டிய வேலையும் நமக்கு கிடையாது. ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் உழைக்கிறார், உழைத்து இருக்கிறார் அப்படி என்பதை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் நாம் சொல்லித்தான் அவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை, அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அண்ணன் திருமா அவர்கள் எம்பிசி மக்களுக்காக, பிசி மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த சமூகத்திற்காக ஒட்டுமொத்தமாக போராடி கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு நபர். இவருடைய குரல் பாராளுமன்றத்தில் கேட்கப்பட வேண்டும், நம்முடைய சிதம்பரம் தொகுதியினுடைய குரல் பாராளுமன்றத்தில் கேட்க வேண்டும் அப்படி என்று ஒட்டுமொத்த சமூகமும் அவருக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகளில் அவரை வெற்றி பெற வைப்பார்கள் அப்படி என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஒரு காலகட்டத்தில் மீடியா இல்லாத காலத்துல பிரச்சாரங்கள் வந்து தவறாக செய்யப்பட்டு ஒரு நல்லதே செஞ்சாலும் அது மக்களிடத்தில் போய் சேராமல் தடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு எல்லா கையிலும் செல்போன் வந்துருச்சு. அவர்கள் உடனுக்குடன் என்ன நடக்கிறது, அரசியல் நிகழ்வுகள் என்ன அப்படி என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த கால சூழ்நிலையில் சிறுத்தைகள் ஒழுங்காக உங்களுக்கு உங்களுடைய களப்பணியை நீங்கள் செவ்வனே செய்தால் வன்னிய சொந்தங்களுடைய அந்த வாக்குகளோடு அண்ணன் திருமா அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.